நம்ம விஜயோட உண்மையான காதல் சீக்கிரமே ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இங்கே காவேரியோட ஃபேமிலி வீட்டில் ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரே பேச்சு நம்ம குமரனோட பேச்சு தான். நம்ம குமரனுக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு வந்து நம்ம குமரனை ரொம்பவே பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ நாள் கழித்து பார்த்தீங்கன்னா காவேரியோட ஃபேமிலி சந்தோஷமாக இந்த மாதிரி இருக்கிறது பார்க்குறதுக்கே ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு பாட்டியம்மாவை கிண்டல் பண்ணுறாங்க. நம்ம குமரன் மாமா வாங்கிட்டு வந்த கப்பை டெய்லியுமே நம்ம பாட்டி தான் ஃபஸ்ட்டு பார்க்குற மாதிரி கண் முன்னே வைக்கணும் அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஏண்டி ஏன் நான் பார்க்குற மாதிரி வைக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே பாட்டியம்மா கேட்கும்போது, ஆமாம் நீ தானே மாமாவை எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டு இருப்ப, உனத்துக்குமே ஆக மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் சொன்னேன் அந்த மாதிரி வந்து நம்ம காவேரி சொல்கிறாங்க. இதை கேட்ட கங்காவுக்கு ரொம்பவே குற்றுணர்ச்சியாக இருக்குது. உடனே கங்கா இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து சொல்கிறாங்க, மொதல் நான் தான் வந்து மாமாவை புரிஞ்சிக்கவே இல்லை, அவரை ஓயாமல் திட்டிக்கிட்டே இருப்பேன், நீ என்னதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் குமரன் இருந்துக்கிட்டு நம்ம கங்காவை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குமரன் இருந்துக்கிட்டு எனக்கே எனக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்குன்னு சொல்லிட்டு தெரியுமா, தெரியவே தெரியாது. இந்த ஸ்டேஜுக்கு போனதுக்கப்புறம் தான் வந்து என்னோடய திறமையே எனக்கே தெரிய ஆரம்பித்தது. ஆனால் இதுக்கு காரணம் எல்லாமே நான் இல்லை இல்லை விஜய் தானே, விஜய்னால தானே வந்து நான் இப்போ இந்த இடத்துல இருக்கேன். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தன்னறியாமலே வந்து விஜயை பற்றி பேசுகிறாரு நம்ம குமரன். இதுதானே உண்மை. உண்மையாகவே வந்து குமரன் வந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு காரணமே நம்ம விஜய் தான். அது சொன்னாலும் சொல்லலைனாலும் அதுதான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் கண்டிப்பாக ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம விஜயை பற்றி ஒரு வார்த்தையாச்சும் பேசியிருக்கணும். எல்லாத்தையுமே நம்ம குமரன் மறந்துட்டார். மறந்துட்டாருன்னு சொல்ல முடியாது. இதனால் வந்து இங்கே காவேரியோட ஃபேமிலி சாரதாம்மா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா மன கஷ்டப்படுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் வந்து மறைச்சிருப்பாரு. இங்கேயுமே தெரியாதனமாக வந்து பார்த்திங்கன்னா உளறிடுறாரு. இதனால் சாரி கேட்குறாரு நம்ம சாரதாம்மா கிட்ட. சாரிங்க ஏதோ தெரியாமல் வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. பரவாயில்ல தம்பி இருக்கட்டும், இப்போ அவர் நிறையா பண்ண பண்ணாரு தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை விட பெரிய விஷயம் நம்மளை அசிங்கப்படுத்தி இந்த மாதிரி கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணி நம் நல்லா பண்ணிட்டாரு அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்ருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நர்மதா ஹாஸ்பிட்டல் செலவுக்கு அந்த தம்பி கொடுத்து இப்போ நர்மதா உயிர் பொழைச்சிருக்கா, உயிரோடு இருக்கா, அதை கேட்கும்போதே எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம குமரன் இருந்துக்கிட்டு நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை, அந்த க அமௌண்ட்டு மட்டும் வந்துரு வந்துடட்டும் எனக்கு கொடுத்தது, ஃபஸ்ட்டு அந்த அமௌண்ட்டை நான் அவர்கிட்ட தான் போயிட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு நம்ம காவேரிக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. இப்போ ஏன் முடிஞ்ச கதை முடிஞ்சு போன கதையை வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் இப்படிலாம் பணம் கொடுத்து யாரையும் கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்காக நம்ம காவேரி வந்து பேசுகிறாங்க. கண்டிப்பாக குமரன் போயிட்டு பணத்தை கொடுத்தா கா விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுவார்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு நல்லாவே தெரியும். விஜயும் அதை விரும்ப மாட்டான்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு தெரியும்.
இந்த மாதிரி கான்ட்ராக்ட் போட்டு தானே கல்யாணம் பண்ணார், அதுக்காக தானே அந்த பணத்தை கொடுத்தாரு, அதுக்கு தான் ஒரு வருஷம் நான் அந்த வீட்டில் இருந்துட்டேனே, இப்போ இவ்வளோ பிரச்சனை ஆகிடுச்சு, இப்போ நானும் வந்து வந்துட்டேன் வீட்டுக்கு, இதோட விட்டுருங்க, இதை பற்றி பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாட்டியம்மா இருந்துக்கிட்டு காவேரி சொல்கிறது தான் சரி, சரி இதோட இதை பற்றி எப்போதுமே பேச வேணாம் அந்த மாதிரி வந்து பாட்டியம்மா கூட சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இங்கே விஜய் வீட்டுக்கு வந்துட்டு அவரோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்புறாரு. எங்கள் தாத்தா பாட்டிகிட்ட கூட பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை எதுவுமே முன்கூட்டியே இன்ஃபார்ம் பண்ணல. போகிறப்ப தான் அந்த மாதிரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இங்கே த விஜய் வந்து பேக்கோட வரும்போது நம்ம தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. எங்கேப்பா போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி இதுக்கப்புறமும் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், கொஞ்சம் எனக்கு மனசு சரியாகிற வரைக்கும் நான் வெளியே இருக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அந்த மாதிரி வந்து எங்கள் தாத்தா தாத்தா கிட்ட பாட்டிக்கிட்ட வந்து நம்ம விஜய் சொல்கிறாரு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது என்ன, காவேரியோட அட்ரஸை கண்டுபிடிச்சிட்டேன், இந்த மாதிரி வீடு காவேரியோட வீட்டு பக்கத்தில் தான் வீடு எடுத்து தங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே தாத்தா கிட்ட வந்து சொல்லிட்டு தான் போவார் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் டோட்டலி எல்லாத்தையுமே வந்து மறைச்சிட்டாரு. இப்போதைக்கு நான் வந்து எனக்கு மனசு சரியில்லாதனால தான் நான் வெளியே போய் தங்க போகிறேன் கொஞ்ச நாளைக்கு அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்ருக்கிறாரு. என் தாத்தா பாட்டிக்கு வந்து ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ஏன்ப்பா இங்கே இருக்கிறதுக்கு உனக்கு பிடிக்கலையா, இங்கேயும் நீ நல்லா தானே இருக்க அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இந்த ராகினி நடக்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இங்கே விஜய் வீட்டை விட்டு போகிறது ராகினிக்கு சுத்தமாக பிடிக்கல. அப்போது வெண்ணிலா வெண்ணிலா அந்த வீட்டில் இருக்கிறதே வேஸ்ட்டே, கண்டிப்பாக இவர் இருந்துக்கிட்டு அந்த காவேரியை சமாதானப்படுத்தணும், அவளுக்காக தான் எதனால வந்து பண்ணுறதுக்காக கிளம்புவார் அந்த மாதிரி யோசிச்சுட்டு அவங்க ஒரு பிளான் பண்ணிகிட்ருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டிக்கு விஜய் வந்து புரிய வச்சுட்டு இருக்கிறாரு. நீங்கள் எப்போ பார்க்கணும்னு சொல்லிட்டு என்ன நினைக்கிறீங்களோ ஒரு ஃபோன் கால் பண்ணுங்க, நாங்கள் நான் உடனே வந்து உங்கள் முன்னாடி வந்து நிற்பேன். இப்போதைக்கு எனக்கு கொஞ்ச நாள் வந்து வெளியே இருக்கணும்னு சொல்லிட்டு தான் மனசு தோணுது, இது நான் சடனாக எடுத்த முடிவு அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என் தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. எதுனாலும் இப்படி டக்கு டக்குன்னு முடிவெடுக்காதப்பா, நீ முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி எங்ககிட்ட சொன்னாலும் நாங்கள் என்ன உன்னை தடுக்கவா போகிறோம் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு நானே இப்போ தான் அந்த முடிவு எடுத்தேன், நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்லாமல் இருக்க போகிறேன், நீங்களும் வந்து அதுக்கு ஓகே சொல்வீங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்கள் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இங்கே விஜய் பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி காலில் விழுந்து கூட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாரு. ஆனால் இந்த மாதிரி காவிரியை தான் சமாதானப்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா பாட்டிகிட்ட சொல்லியிருந்தா ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும். நெக்ஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ராகினி போயிட்டு வெண்ணிலாவை பற்றி பேசுகிறாங்க. இந்த மாதிரி விஜய் வீட்டை விட்டு போக போகிறாரு, இதுக்கப்புறம் நீ விஜயவே பார்க்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயை போக விடாமல் தடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. இங்கே வெண்ணிலாவுமே கூப்பிட்டு வராங்க. வெண்ணிலா விஜய் கிளம் கிளம்புற நேரத்தில் கரெக்டாக வந்து விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி என்னை விட்டு போகாத, நீங்கள் இங்கே தான் இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணிகிட்ருக்குறாங்க. இங்கே நம்ம விஜய் வெண்ணிலாவை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த ராகினி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஒரு வீடியோவாக வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இங்கே வெண்ணிலாவை வந்து தூங்க வச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரூம்குள்ளே விட்டு கதவு மூடுறாரு. அதை முத கொண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த வெண் இந்த ராகினி வந்து பார்த்திங்கன்னா வீடியோவாக எடுத்து இங்கே காவேரிக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா அண்டு குமரன் பார்த்தீங்கன்னா ரொமான்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ப்ரைவேசி வேணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து நம்ம சொன்னது தான். அதுக்காகவே வந்து ஒரு வீடு எடுத்து அவங்கள அவங்கள தனியாக வந்து இருக்க வைக்கணும்னு சொல்லிட்டுலாம் வந்து பிளான் பண்ணாங்க இங்கே சாரதாம்மா கூட. இப்போது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நிலைமையே அமைஞ்சிருச்சு. அவங்களுக்குன்னு தனி ரூமு ப்ரைவேசியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் அவங்களுக்குள்ளே வந்து ரொமான்ஸ் போகுது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா காவேரியை பற்றி தான் வந்து அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. கங்கா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, அந்த மாதிரி அந்த அமௌண்ட்டு தரேன்னு சொல்லிட்டு சொல்லவுமே காவேரி எப்படி ரியாக்ட் பண்ணான்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, அவளுக்கு விஜய் மேலே எவ்வளோ பாசம் இருக்குது, யாருமே விஜய் வந்து எதுவும் பேசிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவள் எப்படிலாம் வந்து பேசி மாற்றினா பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமரன் கூட கண்டிப்பாக நம்ம ச காவேரியோட மனசை மாற்றணும் அந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்புறம் அவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரே ரொமான்ஸ் சீனாக தான் போயிட்டுருக்கு. இங்கே காவேரிக்கு நிம்மதியாக தூங்கக்கூட முடியலை, ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது. கரெக்டாக இந்த டைமில் இந்த ராகினி வேறு அந்த வீடியோவை அனுப்பிச்சி விட்றாங்க. என்ன இந்த டைமில் வந்து இந்த ராகினி வீடியோ அனுப்பிச்சி விட்றா அனுப்பிச்சி விட்ருக்கான்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை நம்ம காவேரி கூட கிளிக் பண்ணி பார்க்குறாங்க. விஜய் க வெண்ணிலா ரெண்டு பேரும் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிறத பார்த்துட்டு காவேரி ரொம்பவே வந்து தப்பாக நினச்சிக்கிறாங்க. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. எப்படி தான் வந்து காவேரி இப்படிலாம் வந்து தப்பாக நினைக்கிறாங்கன்னே சொல்லிட்டு தெரியலை. அந்த ராகினியை பற்றி நல்லாவே தெரியும், அது ஒரு கேடுகட்ட ஜென்மம், அது ஒரு வீடியோ அனுப்பிச்சி விடுதான்னு சொல்லிட்டு அதையும் பார்த்து நம்ம விஜயை வந்து தப்பாக நினைக்கிறாங்களே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு ஒரு சின்ன வருத்தம். இங்கே சடனாக சாரதாமாக இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா எழுந்துடுறாங்க. இங்கே காவேரி மொபைலை பிடிங்க, என்னடி பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுமே பார்க்குறாங்க. அவங்களுக்கு இது ரொம்பவே சாதகமாக போயிடுச்சு. இங்கே காவேரி கிட்ட அதான் நான் அன்னைக்கே சொன்னனே, உன் வாழ்க்கையை நாங்கள் காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படு, இன்னும் நீ அந்த பையனை நினச்சிட்டு ஃபீல் பண்ணிகிட்ருக்கிறாத, உன் தலையில் நீயே வந்து மண்ணள்ளி போ போட்டுக்காத, இதோட இதை விட்டுரு, தயவு செஞ்சு என்கிட்ட சத்தியம் வேற பண்ணியிருக்க, இதுக்கப்புறம் அந்த தம்பியை நீ நினைக்க கூட கூடாது, பார்த்தியா அதோட சுயரூபம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னென்னமோ வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. சாரதாம்மா வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்ருக்காங்க. இதுக்கப்புறம் தானே சாரதாமாக்கே வந்து விஜயோட அன்பு புரிய போகுது. கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதை மெய் ஏதோ சொல்லுவாங்களே. இப்போதைக்கு ஒரு வீடியோவில் பார்த்துட்டு ஸோ அது விஜய் அந்த தப்பை பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு பேசுகிறது ரொம்பவே தப்பு. அங்கே என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு மட்டும்தான் தெரியும். விஜய் தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சாரதம்மா காவேரி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நீ வரப்போகிற எபிசோடில் கண்டிப்பாக ஃபீல் பண்ண போகிறாங்க. இங்கே வந்து நம்ம காவேரியோட மனசை மாற்றுறதுக்கு விஜய் பல சம்பவங்கள் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக காவேரியோட மனசு மாறப்போகுது. இங்கே சாரதாம்மா சொல்கிறதெல்லாம் எதையுமே கேட்காம விஜய் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி மாறுறது கூட அதிக வாய்ப்பு இருக்குது. தன்னுடைய மரியாதை எல்லாத்தையுமே வந்து விட்டுட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இங்கே வந்து இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்ருக்கிற போகிறாரு. எல்லாமே வந்து நம்ம காவேரி மனசை மாற்றுறதுக்கு தான்.
ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை கஷ்டப்படுத்துகிற மாதிரி அவமானப்படுத்துகிற மாதிரி இங்கே காவேரியோட அம்மா பேச போகிறாங்க. இதனால் காவேரி ரொம்பவே க கோவப்பட்டு ஒரு சூப்பரான முடிவு தான் எடுக்க போகிறாங்க. விஜய் தான் எனக்கு முக்கியம், அவரை பற்றி இப்படிலாம் பேசாதீங்க, அவர் எனக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதனால் வந்து அவங்க இனி விஜய் தான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு கூட அதிக வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. ஆனால் சாரதாம்மா சொல்கிற பேச்சை மட்டும் நம்ம காவேரி கேட்கக்கூடாது, அதனால் அவங்க லைஃப் தான் கெடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. கூடிய சீக்கிரமே நம்ம விஜய் காவேரி வந்து ஒன்று சேரணும். இனி வர எபிசோட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்க போகுது. எல்லாமே நம்ம விஜய் காவேரிக்கு ஏற்ற மாதிரியே இருக்க போகுது. என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்கமிங் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். டாடா, பாய்.